வணக்கம். மாமல்லபுரம் கடற்கரை கோவில். மாமல்லபுரம் கடற்கரை கோயில் என்பது தமிழ்நாட்டில் முதலில் அமைக்கப்பட்ட கட்டுமான கோயில் ஆகும். இது இரண்டாம் நரசிம்ம பல்லவனால் கட்டப்பட்டது. இந்த கோவில் லிங்க வடிவில் காட்சி தரும் சோமாசு கந்தர் மற்றும் பள்ளிகொண்ட நிலையில் ஜலசயன பெருமாளும் காட்சி தருகின்றனர். மாமல்லபுரம் கடற்கரையை ஒட்டி அமைந்துள்ளதால் இது மாமல்லபுரம் கடற்கரை கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. கருங்கற்களை கொண்டு கட்டுமானம் செய்யப்பட்ட கோயிலாகும். இக்கோவிலின் உருவாக்கத்தின் பொழுது இந்த இடம் துறைமுகமாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. கோவில் தென்னிந்தியாவின் கற்களால் கட்டுமானம் செய்யப்பட்ட கோயில்களில் மிகவும் தொன்மையானதாகவும், ஐரோப்பிய வணிகர்களுக்கு இக்கோவிலானது அவர்களது கப்பல்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கம் போல செயல்பட்டிருக்கலாம். மாமல்லபுரம் கடற்கரை கோவிலின் மகத்துவமும் பெருமையும் எல்லா வயதினருக்கும் ஒன்று. உன் கண்களை மூடு, தியானம் செய், உலகின் அழுத்தங்களிலிருந்து விடுபடு. வளாகம் உண்மையில் வரலாற்று மற்றும் அழகு நிறைந்த இடம். கலைகளையும் இலக்கியத்தையும் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் உலகிற்கு உணர்த்துவன தமிழர்களின் சிற்பம், ஓவியம் முதலான. காலத்தில் அழியாத கலை செல்வங்கள் பலவற்றை படைத்துள்ளனர். பல நூற்றாண்டுகள் பல கடந்தும் கலை நயம் குறையாமலும் அழகு சிதையாமலும் விளங்கும் கலை செல்வங்கள் பல. அவற்றுள் ஒன்று மாமல்லபுரம். கோயில் போலவும் தேர் போலவும் உள்ளது. நரசிம்மவர்ம பல்லவ மன்னன் ஒரே பாறையில் செதுக்கி செய்யப்பட்ட கோயில் ரதம் போன்ற வடிவத்தில் உள்ளது. இதனால் இது ரத கோயில் என்றும் அழைக்கிறார்கள். 5 ரதங்கள் உள்ளன. இருந்த பாறைகளில்தான் உருவாக்கியுள்ளனர். அர்ஜுனன் தபசு, கடற்கரை கோவில், பஞ்சபாண்டவர் ரதம், ஒற்றைக்கல் யானை, குகை கோயில், புலிக்குகை, கண்ணனின் வெண்ணெய் பந்து, கலங்கரை விளக்கம். இங்கு உள்ள ஒவ்வொரு குன்றையும் சிற்பமாக மாற்றியுள்ளனர். ஒவ்வொரு பாறையும் நந்தி, சிங்கம், யானை என்று கடற்கரையிலேயே சிற்ப கலைக்கூடமாக மாற்றியுள்ளனர். மகேந்திரவர்ம பல்லவர் சிற்ப பணி தொடங்கி அர்ஜுனன் தபசு சிலைக்கு அருகில் இங்கு பாறையில் இருந்த சிற்பங்கள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் போன்ற சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. உயிருள்ளவற்றை நேரில் பார்ப்பது போன்று இருந்தது. படைப்புச் சிற்பங்களில் இந்த இரண்டு பாறைகளிலும் 150க்கும் மேற்பட்ட சிற்பங்கள் உள்ளன. அர்ஜுனன் தவம் செய்யும் காட்சி, அர்ஜுனன் தபசு என்று சொல்லப்படுகிறது. யானை சிற்பங்கள், சிங்கம், புலி, அன்னப்பறவை, உடும்பு, குரங்கு. குடைவரை கோயில், கட்டுமான கோயில்களில் ஒற்றைக்கல் கோயில்கள், படைப்புச் சிற்பங்கள் இவை நான்கும் காணப்படும் ஒரே இடம் மாமல்லபுரம். கல்லெல்லாம் சிலை செய்தான் பல்லவராஜா. ஒட்டு கல்லை கூட பேக்காம ஒரே கல்லை குடைந்து எடுத்து வைத்து மண்டபம், கடலோரம் கோபுரம், மலை மேலே மண்டபம் எப்படிதான் செய்தானோ பல்லவராஜா. சிற்பியரை கூட்டி வந்து சிற்பங்களை செய்ய சொல்லி கற்பனையெல்லாம் காட்டிவிட்டார் பல்லவராஜா. ஆனை, சிங்கம், 5 ரதங்கள் அழகானவை. ஈடு இல்லை இணையில்லை, இதுபோல இன்பம் வேறு இல்லை. உயர்ந்து நிற்கும் மெஞ்ஞானத்தின் புதுமை காலமானாலும் ஒவ்வொரு இடமும் பழமை கதைகளை சொல்லும். கோயிலுக்கு அருகில் உள்ள கடல் தண்ணீரில் உப்பு கரிக்கிறது. கோயிலில் உள்ள கிணற்றில் தண்ணீர் நல்ல நீராக உள்ளது. இறைவன் படைத்த உலகையெல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான். உள்ளிருந்து அவனருள் இல்லாமல் ஒன்றும் நடப்பதில்லை. இரண்டு மனிதர் சேர்ந்த போதே எண்ணம் வேறாகும். எத்தனை கோயில் இருந்த பொழுதும் இறைவன் ஒன்றாகும். இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் மனமாகும். ஈஸ்வரன் கோயில் மலை குன்றின் மேல் மேற்கு நோக்கி அமைந்துள்ள இந்த சிறிய கோயில் பல்லவ அரசன் ராஜசிம்மன் காலத்தை சார்ந்ததாகும். வெள்ளை நிற கற்களால் கட்டப்பட்டுள்ள இக்கோவிலின் வெளிச்சுவர்களில் காணப்படும் தேவகோட்டங்களில் தட்சிணாமூர்த்தி, தண்டேஸ்வரர், ராவண அனுக்கிரக மூர்த்தி போன்ற சிற்பங்களும் செதுக்கப்பட்டுள்ளன. கடற்கரை கோயில் வளாகத்தின் 3 கோயில்களும் ஒரே மேடையில் கட்டப்பட்டுள்ளன. வடக்கு மூலையிலிருந்து பார்க்கும் பொழுது கோயில்கள் தர்மராஜா ரதத்தின் பிரதிபலிப்பாக தெரிகிறது. சிவலிங்கம் சூரிய கதிர்கள் படும் வகையில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ள பிரதான கடற்கரை கோயிலாகும். சிங்கத்தின் மார்பில் உள்ள குழியில் ஒரு சிறிய சன்னதி இருந்திருக்கலாம். சைவம் மற்றும் வைணவ கோயில்கள் இரண்டையும் உள்ளடக்கியது. கோயில்களின் கூரைகள் பஞ்ச ரதங்களைப் போன்ற அலங்காரங்களை கொண்டுள்ளன. கூரையின் மேற்புறத்தில் இரு சுவர்கள் உள்ளன. தமிழ்நாட்டில் மாமல்லபுரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நடன விழா நடத்தப்படுகிறது. இந்த விழாவை தமிழ்நாடு அரசு சுற்றுலாத்துறை ஏற்பாடு செய்கிறது. நினைவு சின்னங்களுடன் கடற்கரை கோயில் வளாகம் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக நியமிக்கப்பட்டுள்ள கோயிலாகும். மாமல்லபுரம் என்பது பல்லவ மன்னன் முதலாம் நரசிம்மவர்மன் மாமல்லன் நினைவாக சூட்டப்பட்ட பெயரிலிருந்து மருவியதாகும். மாமல்லன் மாபெரும் வீரன் என்று பொருள். மகாபலிபுரம் உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக உள்ளது. இது அதன் கலை மற்றும் வரலாற்றை பார்வையிட மக்களை ஈர்க்கிறது. கலைநயமிக்க மாமல்லபுரம் சென்று பல்லவ கால நினைவுகளை நாமும் பார்வையிட்டு வரலாம். நன்றி, வணக்கம்.